திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்மிகு உண்ணாமுலையம்பிகையுடனாகி அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவை பார்த்து வருகின்ற அத்துணை நல்லுள்ளங்களும் பெருமானுடைய திருவருளால் பதினாறு பேரும் பெற்று பெருவாழ்வு வாய்ந்திட பெருமான் அருள் செய்வார் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்முடைய திருக்கோவிலில் நடைபெறுகின்ற அத்தனை நிகழ்வுகளும் இந்த சேனலில் பதிவித்துள்ளோம். அண்ணாமலையார் அடிமை செவன் என்ற சேனலில் பதிவித்துள்ளோம். ஆங்காங்கே இருந்து உலகம் முழுவதும் இருந்து பார்க்கின்ற அத்துணை நல்லுள்ளங்களும் பெருமானுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்புள்ள பொய்து பெருமானை வந்து தரிசித்து அவருடைய திருவருளையும் குருவருளையும் பெறுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் நம்முடைய சேனலில் உலகத்தில் திருவண்ணாமலைக்கு அடுத்து அதே பெயர் கொண்டு தேவார திருமுறைகளால் பெயர் சாற்றப்பட்ட அண்ணாமலை பெருமானாக திருத்தலத்தில் விளங்குகின்ற பெருமானுக்கு பெருமானுடைய திருவுள்ளம்படி அடியார்களுக்கு கனவில் வந்து உணர்த்திய வண்ணம் தீமிதி திருவிழாவானது வருடம் வருடம் மகா சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் ஜாதி மதம் கடந்து அத்துணை நல்லுள்ளங்களும் பெருமான் மீது பற்றுள்ள அத்துணை அன்புகளும் பத்து நாள் விரதம் இருந்து பெருமானுடைய சன்னதியில் மகா சிவராத்திரி அன்று தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு பெருமானுடைய திருவருளை பெறலாம். இந்த வீடியோவானது இரண்டு வருடங்களுக்கு முன்பாக நடந்த வீடியோ நம்மளுடைய சேனலில் பதிவித்துள்ளோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வீடியோ. அதனை கண்டு பெருமானுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.